ஒரு வீர தமிழச்சினா இந்த பொண்ணை தாங்க சொல்லணும். ஏன்னா வறண்டு போன புதுக்கோட்டையில உள்ள கிராமத்தை பூஞ்சோலையா மாத்திருக்கு. இந்த பொண்ணோட பேர் தாங்க ஜெயலட்சுமி. இவங்க 11ஆவது வகுப்பு படிக்கும்போது கோஃபா க்ரோன்னு தனியார் நிறுவனம் நடத்தின ISS எக்ஸாம்ல செலக்ட் ஆகி நாசாக்கு போற வாய்ப்பு கிடைக்குது. ஜெயலட்சுமி ஒரு ஏழை வீட்டு பெண். அதனால நாசா நிறுவனத்துக்கிட்ட போக கூட காசு இல்ல. இந்த சமயத்துல கிராமலயங்கிற தொண்டு நிறுவனம் நீங்க போற செலவு, படிக்கிற செலவு எல்லாத்தையுமே நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்றாங்க. அதுக்கு ஜெயலட்சுமி, எனக்கு போதுமான அளவு உதவி கிடைச்சிருச்சு, நீங்க எனக்கு தர பணத்துல வேற ஒரு உதவி செய்யுங்க. எங்க கிராமத்துல மொத்தம் 126 வீடுகள் இருக்கு. ஆனா எந்த ஒரு வீட்லயும் கழிவறை வசதிங்கிறதே கிடையாது. எனக்கு தர பண உதவி வச்சு எங்க கிராமத்துக்கு உதவ முடியுமான்னு அந்த பொண்ணு கேக்குறாங்க. அதுக்கு அந்த தொண்டு நிறுவனம் என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? இந்த கிராமத்துக்கு 126 கழிவறையை கட்டி கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துல 7ஆம் வகுப்பு பாலபாரதி புத்தகத்துல கனவு மெய்ப்படும்னு ஒரு டாபிக்ல இந்த பொண்ணோட பேரு இடம் பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம ஹவுஸ் ஆஃப் கலாம் நிறுவனம் நடத்தின விண்வெளி ஆராய்ச்சியில செலக்ட் ஆகி 5 கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் வச்சிருக்காங்க. தனக்கு கிடைச்ச பணத்தை தன்னோட கிராமம் பயனடைற மாதிரி செஞ்ச ஜெயலட்சுமியோட செயல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.